போ.
Sorry, one more.
அவனை தொட வேணாம், அவனுக்கு ஜுரம் இருக்கு. உன்னை மட்டும் சொன்னா போதும். கியூ ரோல். மேல நல்லா முறைச்சு பாரு அவனை. ரோல்.
மெயிலெல்லாம் நல்லா கண்ணை திறந்து பாரு.
ரோல்.
சாஃப்டாக இருக்க. ரெடி.
ரோல். நல்லா சீரியஸா பாருமா. ரோல். ஆக்ஷன். ஒன்னு அடிக்க போறேன். போன வச்சு. அது டக்குன்னு அதுதான் நீங்க ஸ்டாப் பண்றதுக்கான காரணமே.
லேட்டு லேட்டு. ஆமாம், நீங்கள் ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஃபோன் ரிங்கு.
Okay.
சத்தியமா ஆரம்பி நான் எதுவும் பண்ணல சார். சார் இல்லை சார்.
ஆ ஆ ஆ அந்த டிஸ்டன்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க.
அவ்வளோலாம் வேணாம் மகேஷ். மகேஷ் அவ்வளோதான் மகேஷ்.
ஒரே கையில்.
ஓகே, ஒன் ஹேண்ட் தான் ஸ்டெடி மகேஷ். ரெண்டு ஹேண்ட் வச்சுட்டா கிரிக்கெட் பேட் ஆகிடும்.
உள்ள குத்தி இருக்கதான் மேட்ரு.
ஏன் எப்படி அவ்வளோதான். நல்லா இங்கே வச்சு டமால் அடிங்க. நீங்கள் இங்கே போய் அப்படி நிறுத்தினா கூட போதும் எனக்கு. கட் பண்ணால் சஜஷனில் பண்ணிக்கலாம் சார். நீங்கள் பண்ணுறதை பண்ணுங்க.
ஆமாம்,
சஜஷனில் பிளாக் அவுட் சார், அவ்வளோதான்.
அது ஒரு மார்க் வேணா அப்படிங்களா போட்டுக்கோங்க. டிஸ்டன்ஸ்,
ஒரே வாட்டி தான். அத்தனை வாட்டி அடிச்சீங்கன்னா ஒரு இயேசுவா வருது.
அடிச்சு அவனுக்கு ஒரு முள் கிரீடெல்லாம் போட்டு.
அந்த டிஸ்டன்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான்.
இல்ல சார், இதுதான்.
அதான் அது ஒரு மார்க்.
அமல்ண்ணே, அமலண்ணே,
பாத்துக்கங்க, டிஸ்டன்ஸ் பாத்துக்கங்க.
சந்திப்போம்.
பாய், கொஞ்சம் ஃப்ரண்ட் பாருங்க.
ஏய் வெளியே
அவ்வளோதான். ஓகே.
ஓகே
ஆ.
கொஞ்சம் கிட்டே வாங்க, முன்னாடி இந்த பொசிஷனே வாங்க. அவ்வளோதான், போதும், அவ்வளோதான்.
ஏய் ஏய் தம்பி, போடு போடு போடு.